அடுத்து பாருங்க, சாப்பிடுவதனுடைய ஒழுக்கம். மனுஷன்னா எல்லாருக்கும் பசின்றது வரும். பசி வந்தால் என்ன செய்வோம்? சூரத்தில் பக்கரா ஓதுவோமா? என்ன என்ன பண்ணுவோம்? பசி வந்தா மூசின் என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். முஸ்தபா பசி வந்தால் என்ன செய்வோம்? சாப்பிடுவோம். சாப்பிட்டா தான் பசி போகும், அப்படி தானே? எனக்கு பசி வந்துட்டுன்னு சோத்தை பிடிச்சி சொரன்னா எனக்கு பசி போயிருமா? போவாது. பசின்னா என்ன வேணும்? அப்போ வயிற்றுக்கு சாப்பாடு வேணும். ஏதாவது ஒரு உணவு வயிற்றுக்கு போகணும். போனால் தான் அந்த பசின்றது நமக்கு என்ன செய்யும்? அடங்கும். சரி, அல்லாஹு தாலா எப்படி நமக்கு பசியை கொடுத்துருக்கானோ அது போல் அந்த பசியை போக்கக்கூடிய உணவுகள் இருக்குது பற்றியா? சாப்பாடு, சேமியா, பிரியாணி, என்ன உணவாக இருந்தாலும் சரி, இதை சாப்பிடக்கூடிய சுன்னத்துக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுருக்காங்க? சொல்லி கொடுத்துருக்காங்க. புரியுதா? அழகான ஒரு ஒழுக்கத்தை. என்னது? முதலாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம கரெக்டாக இனிமேல் ஃபாலோ பண்ணணும். புரியுதா? வாய் கொப்பளிக்கணும். என்ன செய்யணும்? வாய் கொப்பளிக்கணும். ரெண்டு கைகளையும் மணிக்கட்டு வர கழுகணும். நம்ம என்ன செய்யறோம்? இன்னைக்கு ஒரு கையை மட்டும் இப்படி கழுவிட்டு வந்துடுறோம். ரெண்டு கைகளையும் மணிக்கட்டு வர என்ன செய்யணும்? கழுகணும். புரியுதா? ஃபர்ஸ்ட் வாய் கொப்பளிச்சுட்டு ரெண்டு கைகளையும் மணிக்கட்டு வர என்ன செய்யணும்? கழுகணும். அடுத்து சூப்பராக விரிக்கணும். என்னது? சூப்பரா. சூப்பரானா சாப்பிட்றதுக்கு விரிப்பு என்ன செய்யணும்? நம்ம விரிச்சு சாப்பிட்றோம் பார்த்தியா? ஆ, விரு விரிப்பு விரிக்கணும். அடுத்து சுன்னத்தான முறைப்படி தரையில் அமர்ந்து கொள்ளணும். புரியுதா? எப்படி? சுன்னத்தான முறைப்படி எப்படி உட்காரணும்? அது பின்னாடி இன்ஷால்லா அடுத்து வரும். டேபிள் சேர் சேரில் உட்கார்ந்து சாப்பிட்றது சுன்னத்துக்கு மாற்றமானது. இப்போ டேபிள் இந்த காலத்தில் டேபிள் தானே எல்லாம். அப்போல்லாம் வந்து தரையில் தானே உட்காந்து சாப்பிட்றோம். இப்போ எல்லாமே டேபிள் போட்டுறாங்கல்ல. ஹோட்டலுக்கு போனால் டேபிள், கல்யாண வீட்டுக்கு போனால் டேபிள், சில வீட்டில் கூட டேபிள் இருக்கா இல்லையா? டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது சுன்னத்துக்கு மாற்றமானது. அப்படி என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூட சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, நிர்பந்தத்தில் சாப்பிடலாம். ஆனால் அது சுன்னத்து கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு சுன்னத்தை செஞ்சால் அதுக்கு நன்மை நமக்கு இருக்கு இல்லையா? இப்போ டேபிளில் நீங்கள் உட்காந்து சாப்பிட்டா அதுக்கு நன்மை இருக்குமா? இருக்காது. ஏன்னா அது சுன்னத்து இல்லை. புரியுதா சாலிஹே? புரியுதா? இப்போ சாலிஹி வீட்டில் அவங்க அத்தா ஒரு டேபிள் வாங்கி போட்டிருக்காப்புல, அதில் தான் சாலிஹில் சாலிஹ் அம்மா, தங்கச்சி, அவங்க அண்ணன் எல்லாருமே சாப்பிட்றாங்க. இப்போ சாலிஹிக்கு நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. புரியுதா? இப்போ மூசின் வீட்டில் நிறைய டேபிள் இருந்தாலும் நான் சுன்னத்தை தான் ஃபாலோ பண்ணுவேன்னு அவங்க அவங்க அம்மா எல்லாமே தரையில் உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ மூசினுக்கு நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். அப்போ சுன்னத்தை ஃபாலோ பண்ணால் என்னென்ன என்ன கிடைக்குது? நன்மைகள் என்ன செய்யும்? கிடைக்கும். அவ்வளோதான். சரி, அடுத்து பாருங்க, சாப்பிடுவதற்கு முன் இந்த உணவு ஹலாலானதா ஹராமானதா என்று சிந்திக்க வேண்டும். அது ஹராமான உணவாக இருந்தால் அதை நெருங்கவே கூடாது. அதை சாப்பிட என்ன செய்யக்கூடாது? கூடாது. அப்போ உணவு நம்ம கைக்கு வந்துட்டுனா அது ஹலாலா ஹராமான்னு சிந்திக்கும். புரியுதா?
வணங்குதா? ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். இந்த ஹோட்டலுக்கு போனால் முஸ்லீமான ஹோட்டலாக இருந்தால் அங்கே பிஸ்மில்லா சொல்லி அறுத்துருப்பாங்க சிக்கன் மட்டன்லாம், அதை நம்ம சாப்பிட்றது ஹலால். ஹிந்துக்கள் ஹோட்டலுக்கு போகிறோம், அவன் சொல்லுவான் பாய் கடையில் தான் நாங்கள் கறி வாங்கணும், இது ஹலாலான கறி தான் அப்படின்னு சாப்பிட சொல்லுவான். நம்ம யோசிக்கணும் இது ஹலாலா ஹராமான்னு. ஒருவேளை ஹராமாக இருந்தால் என்ன செஞ்சிடணும், ஹோட்டலை விட்டு வெளியே வந்துடணும். அப்படி இல்லைன்னா வேற ஒரு சாப்பாடு வாங்கி என்ன செஞ்சுக்க வேண்டியதான், சாப்பிட்டுக்க வேண்டியதான். புரியுதா? அப்போ சாப்பாடில் ஹலால் ஹராம் ரொம்ப முக்கியம். இது ஹலாலா ஹலாலா ஹராமா அப்படின்றத ரொம்ப கவனித்து என்ன செய்யணும், சாப்பிடணும். ஏன் ஹலாலான உறவு ஹலாலான உணவு தான் நம்மளுடைய வயிற்றுக்கு போகணும். ஹராமான உணவுகள் நம்முடைய வயிற்றுக்கு போனால் நம்முடைய துவா என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்முடைய இபாதத்துகளில் ஒரு சுவை, ஒரு இன்பம் என்ன செய்யாது, இருக்காது. ஏன்னா தானே நம்ம என்ன செய்வோம், இபாதத்தை அமல்கள் செய்வோம். புரியுதா மஹ்சின்? விளங்கிச்சா உங்களுக்கு? அடுத்து பாருங்க, இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த உணவில் எந்த ஒரு சக்தியும் இல்லை என்ற அகீதா, என்ற உறுதி நமக்கு என்ன செய்யணும், யக்கீன் இருக்கணும். இந்த உணவுல எந்த ஒரு சக்தியும் இல்லை, அல்லாஹ் இதில் சக்தியை தந்தால் அந்த சக்தியை தீனுக்காக செலவழிப்பேன் என்ற நீயத் அசீலை மாதிரி ஆளுக்கு என்ன செய்யணும், இருக்கணும். புரியுதா? புரியுதா? சத்தான உணவுகள் சொல்லுங்க, பாதாம், பிஸ்தா, வேற என்னது, முந்திரி, பேரிச்சம்பழம், வேற என்ன, ஆப்பிள், ஆரஞ்சு, இதெல்லாம் நம்ம சத்தான உணவுன்னு நினைக்கிறோம். சத்து இருக்குது. நம்ம எப்படி நீயத்து இருக்குன்னா, இந்த உணவுல ஒரு சத்தும் இல்லை, யார் தான் அந்த சத்தை நம்ம கொடுக்க போறா, அல்லாஹு தாலா கொடுக்க போறான். அந்த சத்தை, அந்த சத்தையும் சக்தியும் நான் யாருக்கு பயன்படுத்துவேன்? நாலு பேர் அடிக்கிறதுக்கா, தீனுக்காக வேண்டியா? ஆ, தீனுக்காக வேண்டி நான் பயன்படுத்துவேன் என்ற நீயத்தை நமக்கு என்ன செய்யணுப்பா, இருக்கணும். புரியுதா? சதான் புரியுதா? இப்போ நீங்கள் சாப்பிட்டு இவ்வளோ பெருசாக ஆனீங்க, புரியுதா? இந்த இவ்வளோ பெருசையும் நீங்கள் யாருக்கு பயன்படுத்தணும்? தீனுக்காக வேண்டி பயன்படுத்தணும். புரியுதா உங்களுக்கு? சரி, அடுத்து பாருங்க, உணவிற்காக நாம் காத்திருக்கலாம், ஆனால் நமக்காக வேண்டி உணவு காத்திருக்க கூடாது. புரியுதா? விளங்குதா உங்களுக்கு? அப்படின்னா என்னன்னா, சாப்பாடு லேட் ஆகிட்டு அம்மா செய்யறதுக்கு லேட் ஆகிடுச்சு, புரியுதா? அல்லது நம்முடைய வீட்டில் யாரோ வெளியில் ஃபங்க்ஷனில் எங்கேயோ சாப்பாடு செய்யறதுக்கு லேட் ஆச்சு, அந்த சாப்பாடுக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு உட்காரலாம். சாப்பாடு செஞ்சு கா நமக்காக வேண்டி சாப்பாடு காத்துக்கிட்டு இருக்கு, அம்மா சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிடுறாங்க, நம்ம டிவி பார்த்துக்கிட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு விளாடிட்டு லேட்டாக என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சாப்பாடு சாப்பாடு ரெடி ஆகிட்டுனா போய் என்ன செஞ்சிடணும், சாப்பாடை சாப்பிட்றணும். சாப்பாடு ரெடி ஆகலைன்னா போட்டு நச்சரிக்க கூடாது, என்னம்மா நீ இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற. அதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும், காத்து இருக்கணும். புரியுதா? புரியுதா? உணவு நமக்காக வேண்டி காத்திருக்க கூடாது, உணவுக்காக வேண்டி தான் யார் காத்திருக்கணும்? என்ன காத்திருக்கணும்? யார் காத்திருக்கணும்? நம்ம காத்திருக்கணும். புரியுதா? சரி, அடுத்து பாருங்க, தேவையான அளவு தான் உணவுகளை எடுத்து நம்ம தட்டில் போடணும். புரியுதா? தேவைக்கு மிஞ்சி போட்டு உழப்பி வச்சுட்டு போயிடக்கூடாது. மீதி வச்சுட்டு என்ன செய்யக்கூடாது? போயிடக்கூடாது. நமக்கு எது தேவையோ அதை சாப்பிடணும். புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு பிரியாணி, நெய்ச்சோ சாரி பிரியாணி, வெங்காய சம்பல், கத்திரிக்காய், சாம்பார், கேசரி, பிரெட் அல்வா, சிக்கனு, இது எல்லாமே வைக்கிறாங்கன்னா இதில் நமக்கு எது தேவையோ அதான் என்ன செய்யணும், வாங்கிக்கணும். சில பேருக்கு வெங்காய சம்பல் பிடிக்காது, கத்திரிக்காய் பிடிக்காது அப்படின்னா வாங்கக்கூடாது. புரியுதா? அதை நீ என்ன செய்ய, வேஸ்ட்டாக தானே போடுவ. இப்போ எது நமக்கு பிடிச்சிருக்கோ அதான் நம்ம என்ன செய்யணும், வாங்கணும். சில பேர் சிக்கன் பிடிக்காது அப்படின்னா சிக்கன் வாங்க தேவையில்லை. புரியுதா? சில பேர் காய்கறி பிடிக்காது, சாம்பார் உள்ளக்க போடுற காய்கறி அப்படின்னா என்ன செய்ய வேணாம், வாங்க வாங்க வேணாம். புரியுதா? வாங்க வேணாம், வேணாம்ப்பா எனக்கு அப்படின்னு என்ன செஞ்சிடணும், வெளியில சொல்லணும். மதரசால என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. புரியுதா? சாம்பார்ல காய்கறி வேணாம் எனக்கு, அது போடாத, இது போடாத, கருவேப்பிலை போடாத, தக்காளி போடாதன்னு எங்க சொல்லணும்? வெளியில நீ எங்க வேணா பேசிக்கோ. ஆனா மதரசால நீ எல்லாமே என்ன செய்யணும், சாப்பிட்டு பழகணும். இதுதான் என்னது உனக்கு கொடுக்கக்கூடிய தர்பியத் பக்குவம். சரியா? புரியுதா? மனுஷனா எல்லாமே சாப்பிட்டு பழகணும். மதரசால எல்லாமே நீ சாப்பிட்டு பழகணும். புரியுதா? வெளியில போய் நீ உன் விருப்பம், அது நீ சுண்ணத்தை கடைபிடி. ஆனா எங்க சுண்ணத்தை, இந்த சுண்ணத்தை மட்டும் என்ன செய்யக்கூடாது, கடைபிடிக்க கூடாது. இங்க எல்லாமே சாப்பிடணும். புரியுதா? எது கொடுத்தாலும் சாப்பிடணும். மதரசாவுடைய சாப்பாடுகள் வந்து சாப்பாடுகள்ல வந்து ஷிஃபா இருக்கான். சில இமாம்கள் சொல்லுவாங்க, மருத்துவம் இருக்குது. ஏன்னா இந்த மதரசாவுடைய சாப்பாடுல எந்த காலத்துலையும் ஹராம் கலக்காது. ஹலால் மட்டும்தான் நமக்கு என்ன செய்யும், பியூரா கிடைக்கும். மதரசாவுடைய சாப்பாடுகள் பரக்கத்து. புரியுதா? அது நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனா அது பரக்கத்து. உங்கதாடா? ஆமா. அடுத்து பாருங்க, தன் பக்கம் இருந்து சிறு சிறு புடியாக சாப்பிடணும். புரியுதா? தேவையான உணவை தட்டில் போட்டுக்கணும். தன் பக்கம் இருந்துன்னா என்னது? அதாவது சாப்பாடு நம்ம முன்னாடி இருக்கணும். சாப்பாடு எப்படி இருக்கணும்? நம்ம முன்னாடி இருக்கணும். புரியுதா? நம்ம இங்கன பார்த்துக்கிட்டு, நம்ம இங்கன பா டிவி பார்த்துக்கிட்டு, இங்கன சாப்பாடை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி சாப்பிடக்கூடாது. எங்க இருக்கணும்? நம்ம முன்னாடி தான் என்ன செய்யணும், சாப்பாடு இருக்கணும். சிறு சிறு புடியா எடுத்து சாப்பிடணும். புரியுதா? ஒரு சாப்பாடு இருக்குது, பிரியாணி இருக்குது, நெய்ச்சோறு இருக்குது, நல்லா குழச்சி இப்படி அள்ளி இப்படி போடக்கூடாது. புரியுதா? அப்போ எப்படி தான் போடணும்? சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து என்ன செய்யணும், சாப்பிடணும். ஒரேடி அடித்து வாயில் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. புரியுதா? இதெல்லாம் சாப்பாடினுடைய ஒழுக்கங்கள். புரியுதா? சரி, அடுத்து பாருங்க, அதிகமான உணவை தட்டில் அள்ளி போட்டு கொண்டு சாப்பிட முடியாமல் மிஞ்சிய உணவில் குப்பையில் போடுவது வீண் விரையா வீண் விரயமாகும். வீண் விரயம் செய்பவர்கள் அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்போ அதிகமான உணவுகளை எடுத்து போட்டுக்கிட்டு அதை சாப்பிட முடியாமல் குப்பையில போடக்கூடாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் என்ன செய்யணும், சாப்பாடு வாங்கணும், வச்சுக்கணும். புரியுதா? புரியுதா? அப்புறம் சாப்பிட முடியல எங்கே கொண்டு போடக்கூடாது முஸ்தபா?
குப்பையில் போடக்கூடாது. அது வீண் விரயம் தானே. அந்த சாப்பாடை வேற யாராவது சாப்பிட்ருப்பாங்களா இல்லையா? சாப்பிட முடியும் தானே. எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கல்ல, சஹில் கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த சாப்பாடு போயிருக்கும். அல்லாஹ் நமக்கு அதை கொடுத்துருக்கான்னா நம்ம என்ன செய்யக்கூடாது? அபுல் மக்சின் வேஸ்ட் பண்ண கூடாது. சாப்பாடு என்ன செய்யக்கூடாது? வேஸ்ட் பண்ண கூடாது. சரி, அடுத்து பாருங்க, தனக்கு தேவையான பதார்த்தங்களை தனக்கு தேவையான பதார்த்தங்களை மட்டும் தன் தட்டில் போட்டு கொள்ள வேண்டும். புரியுதா? தனக்கு தேவையானதை நம்ம என்ன செய்யணும்? போட்டுக்கணும். தேவையில்லாத என்ன செய்யக்கூடாது? போட கூடாது. புரியுதா? விளங்குதா? அதை வீணாக குப்பையில கொட்ட கூடாது. புரிஞ்சா உங்களுக்கு? அடுத்து பாருங்க, உள்ளங்கையில் படாமல் விரல்களால் சாப்பிடணும். சாப்பாடு எப்படி இருக்கணும்? உள்ளங்கைனா எது? காமி. அதுல சாப்பாடு படவே கூடாது. என்ன செய்யக்கூடாது? படவே கூடாது. புரியுதா? சஹில் அங்கவா பின்னாடி. புரியுதா? சாப்பாடு என்ன செய்யக்கூடாது? உள்ளங்கையில படவே கூடாது. அப்போ எங்கே தான் சாப்பாடு படணும்? விரல்களில் தான். உள்ளங்கையில படுற மாதிரி சாப்பிடக்கூடாது. சரியா? அடுத்து உணவை குனிந்து சாப்பிட வேண்டாம், அண்ணாந்து சாப்பிடக்கூடாது. குனிந்துனா எப்படி சாப்பிடணும்? ஆ, இப்படி தான் சாப்பிடணும். அண்ணாந்துனா அண்ணாந்தனா எப்படி எப்படி அண்ணாந்தனா எப்படி அண்ணாந்தனா எப்படி சாப்பிடணும்? செஞ்சு காமி. ஆ, இப்படி வா அண்ணாந்தனா போடுறோம் பார்த்தியா, அதான் தலையை உயர்த்தி போடுறோம்ல, அப்படி சாப்பிடக்கூடாது. சரியா? சரி, அடுத்து பாரு, உணவை கீழே சிந்தக்கூடாது. சாப்பாடு என்ன செய்யக்கூடாது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நம்ம சிந்தக்கூடிய உணவை யார் சாப்பிட்றா? சைத்தான் வந்து சாப்பிட்றான். புரியுதா? ஒரு பருக்கு சிந்தனா அது சைத்தான் சாப்பிட்றான். அதனால சைத்தானுக்கு நம்முடைய உணவுகளை கொடுக்கக்கூடாது. புரியுதா? ஏன்னா சைத்தான்றது யாரு? நமக்கு எதிரி, அவன் தானே எதிரி. ஆ சரி, அப்போ வந்து என்ன செய்யணும்? உணவுகளை வந்து கீழே சிந்தாம சாப்பிடணும். ஒரு பருக்கு கூட என்ன செய்யக்கூடாது? சிந்த கூடாது. சரியா? சரி, அடுத்து பாருங்க, அப்படி சிந்துனா அதை தட்டில் எடுத்து என்ன செஞ்சுக்கணும்? போட்டு சாப்பிடணும். உணவோட வாய் உணவை வந்து சாப்பாடை வாயில வைக்கும் போது சுபஹானல்லான்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? அதை விழுங்கியவுடன், முழுங்கின உடனே அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதிக்கொள்ளணும். இப்படி ஒவ்வொரு பிடிக்கும் நம்ம சொல்லணும். புரியுதா? வாயில வைக்கும்போது சுபஹானல்லாஹ், இறங்கும் போது அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் மனசுக்குள்ள சொல்லணும். புரியுதா? விளங்குதாடா? அல்பாசித்து அப்படி வந்து அந்த உங்கள் அத்தா மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, மாறிடக்கூடாது. புரியுதா? சாப்பிடும்போது சுபஹானல்லா, உள்ளே போகும்போது ஆ அல்ஹம்துலில்லா இப்படி சொல்லக்கூடாது. சவுண்டாக சொல், மனசுக்குள்ளே என்ன செய்யணும், சொல்லணும். விளங்கிச்சா? விளங்கிச்சா? புரியுதா? இது மனசு உள்ளக்க சொல்லணும். அடுத்து இடையே ரப்பனா லக்கல் ஹம்து வலக்கல் ஷுக்ர். சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடும்போது இடையில, புரியுதா? பாதி வரும்போது, பாதி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ரப்பனா லக்கல் ஹம்து வலக்கல் ஷுக்குர் அப்படின்னு என்ன செய்யணும், சொல்லணும், ஓதிக்கொள்ளணும். இப்போ வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது. மூசின், வயிறு நிரம்ப என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. புரியுதா? வயிற்றுல அப்போ எத்தனையில ஒரு பகுதி சாப்பிடணும்? மூன்றில் ஒரு பகுதி. வயிற்றை மூணாக பிரிச்சுக்கோ, அதில் மூணில் இவ்வளோ ஒரு பகுதி மட்டும் தான் கொஞ்சமாக சாப்பிடணும். புரியுதா? ஏன்னா அதிகமாக சாப்பிட்டா மக்காக மாறிடும். எப்படி மாறிடும்? மக்கு, மூளை வேலை செய்யாது, சோம்பேறி வரும், தூக்கம் வரும், படிக்க முடியாது. புரியுதா? அப்போ கம்மியாக தான் என்ன செய்யணும், சாப்பிடணும். சரியா? அடுத்து வந்து தண்ணீர் தேவைப்பட்டால் இடது இடது கையால் எடுத்து வலது கையில் உள்ளங்கையில் வைத்து குடிக்கணும். இப்போ தண்ணியை வந்து வலது கையில தானே குடிக்கணும். இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வலது கை ஃபுல்லாக சாப்பாடாக இருக்கும் பார்த்தியா? அப்போ எப்படி குடிக்கணும்னா இடது கையில் தண்ணி எடுங்க பார்ப்போம். தண்ணி எப்படி எடுங்க, எல்லாரும் எடுங்க. கையில் தண்ணி இருக்கா? தண்ணி எல்லாரும் எடுங்க. எடுத்தாச்சா? இப்போ எந்த உள்ளங்கையில் வைக்கணும்? வலது உள்ளங்கையில் வைங்க. ஆ, அவர் கரெக்டாக உள்ளங்கையில் வச்சிருக்கிற பாருங்க. ம், உள்ளங்கை எதுப்பா? ஆ, எல்லாரும் வலது உள்ளங்கையில் வைங்க. வச்சு இப்போ குடி. ஆ, புரியுதா? இப்படிதான் என்ன செய்யணும், குடிக்கணும். இது எப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது. புரியுதா உங்களுக்கு? டக்குன்னு வலது இடது கையில் எடுத்து வச்சுக்கூடாது, குடிக்க கூடாது. சரி, உணவு எப்படி இருந்தாலும் குறை சொல்லக்கூடாது. ஆசனு, உணவு எப்படி இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. மாசின் புரியுதா? ஆமாம், எப்படி இருந்துட்டு போட்டு நம்ம குறை சொல்லக்கூடாது. புரியுதா? சரி, உப்பு இல்லாமல் இருக்கட்டும், காரம் இல்லாமல் இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், குறை சொல்லக்கூடாது. புரியுதா? ஆனால் சரி செய்யலாம். என்ன செய்யலாம்? சரி செய்யலாம், குறை சொல்லக்கூடாது. குறை சொல்றது வேற, சரி செய்யறது வேற. புரியுதா? இப்போ சாம்பாரில் உப்பு இல்லை, ஏய் உப்பு இல்லைடா, கொஞ்சம் உப்பு எடுத்து போடுவோம்டா, இது சரி செய்யறது. புரியுதா? சாம்பாரில் உப்பு இல்லை, சி இப்படி தாண்டா இருக்கும், சரி உப்பும் போட மாட்டானோ, இது குறை சொல்றது. சரி செய்வது என்பது வேறு, குறை சொல்வதென்று வேறு. அப்போ நீங்கள் சரி செய்யணுமா குறை சொல்லணுமா? அப்போ உப்பு இல்லைன்னா டேய் அசீலுங்க வாடா, டேய் சதாவுங்க வாடா, உப்பு எடுத்து போடுறா, கொஞ்சம் உப்பு இல்லைடா, இது சரி செய்யறது. புரியுதா? என்னடா சாப்பாடு காய்ச்சறாங்க சாராக்கா, உப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, புளிப்பும் இல்லை, காரமும் இல்லை, இப்படி என்ன செய்யக்கூடாது சொல்றது, இது குறை சொல்றது. இது என்னது? குறை சொல்றது. புரியுதா சுவாமி? புரியுதா? சரி, அடுத்து பாருங்க.
இப்போ தக்காளி கருவேப்பிலை, தக்காளி கருவேப்பிலை நம்ம எங்கே சாப்பிடுவோமா? ஓரம் வச்சுருவோமா? ஓரமாக தானே வைப்போம். அதில் சாப்பாடு விட்டு இருந்தால் அதை எடுத்து என்ன செய்யணும்? சாப்பிடணும். நிறைய பேர் அதை சாப்பிட்றதே இல்லை. புரியுதா? அதை என்ன செய்யணும்? உதறி சாப்பிட்றணும். பேசிக்கொண்டோ டிவி பார்த்து கொண்டோ சாப்பிடக்கூடாது. நம்ம பேசிட்டு சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. புரியுதா? விளங்குச்சா? விளங்குதாடா? ஆமாம். டிவி பார்த்து சாப்பிட முக்சின்னு கேட்குறேன். அப்போ ஃபோன் நோண்டிட்டு மட்டும் சாப்பிடலாம். என்ன முக்சின்னு கவனி. அடுத்து பாரு, சாய்ந்து கொண்டோ படுத்து கொண்டோ சாப்பிடக்கூடாது. படுத்துக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? சோறு திங்கக்கூடாது. சாஞ்சுக்கிட்டே என்ன செய்யக்கூடாது? சோறு சாப்பிடக்கூடாது. கரெக்டாக உட்காந்து அழகாக என்ன செய்யணும்? சாப்பிடணும். அடுத்து தன்னுடன் சாப்பிடுபவர்களை அனுசரித்து எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடணும். எப்படி? எல்லாரும் கொடுக்கணும். புரியுதா? இப்போ வந்து ஹசன் வந்து ஊறுகாய் வச்சுருக்கான் அப்படின்னா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மூணு பேருக்காவது குறைஞ்சது நீ ஊறுகாய் கொடுத்து சாப்பிடணும். புரியுதா? நீ மட்டும் தட்டில் வச்சுக்கிட்டு இருந்தா எடுத்தாப்புல சாலி எப்படி பார்த்துட்டே இருப்பான். ஆ குறைஞ்சது மூணு நாலு பேருக்கா நம்மளை சுற்றி என்ன செய்யணும்? கொடுத்து சாப்பிட்றது நல்ல பழக்கம். புரியுதா? அப்போ எதுவாக இருந்தாலும் கொடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கணும். புரிஞ்சா? வழங்குச்சா? வழங்குச்சா இல்லையா? அடுத்து பாருங்க, இருட்டில் சாப்பிடக்கூடாது. எதை சாப்பிடக்கூடாது? ஆ ஒரு பல்பு கூட இல்லாமல், லைட் இல்லாமல், எந்த ஒரு விளக்கும் இல்லாமல், புரியுதா? இருட்டில் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. இப்போ இருட்டில் சாப்பிடக்கூடாது. தெருவில் சாப்பிடக்கூடாது. ரோட்டில் நின்று சாப்பிடக்கூடாது. புரியுதா? வீட்டில் சாப்பாடெலாம் வச்சுட்டு குடும்பத்தோடு வந்து ரோட்டில் திம்பிங்களா? சாலி உங்கள் அத்தா உங்கள் அம்மா எல்லோரும் இருக்காங்க வை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். புரியுதா? வீட்டில் எல்லாம் எல்லாம் சாப்பாடு பாய் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு சாப்பாடு கறி குழம்பு எல்லாம் போட்டுட்டு வந்து வாங்க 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 ஆ சாப்பிடுங்க. தெருவில் நின்று உச்சி பன்னெண்டு மைல் ரெண்டு மணி வெயிலில் த தெருவில் நின்று சாப்பிடுவீங்களா? அது சாப்பிட்டா என்ன அர்த்தம்? அப்படி சாப்பிடக்கூடாது. யாராவது சாப்பிடுவாங்களாடா சொல்லு? அப்படி சாப்பிட்டா அது பைத்தியக்காரத்தானே அர்த்தம். அப்படி தானே? அப்படி தானேடா? அப்படி தானே? ஆமாம். அப்போ வந்துட்டு உச்சி இப்போ கனி இருக்கார், கனிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். அவர் உள்ளே உட்காந்து சாப்பிடாம நடு ரோட்டில் போயிட்டு அவர் சாப்பிட்றாரு அப்படின்னா என்னது? ஆ சரி, புரிஞ்சா? அது மாதிரி வீட்டு வாசலில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. வீட்டு வாசலில் ஆ சாப்பிட்ட பிறகு தட்டை தட்டை வந்து நன்றாக வலித்து கை விரல்களை சூப்பி சாப்பிடணும். தட்டை நன்னா என்ன செய்யணும்? வலிச்சு கையெல்லாம் சூப்பி சாப்பிடணும். புரியுதா? அடுத்து சாப்பிட்ட பிறகு துவா ஓதணும். என்ன துவா ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வஜஅலனா மினல். சாப்பிடுவதற்கு முன்பும் பின்பும் சிறிது உப்பு சாப்பிடணும். முன்னாடி உப்பு சாப்பிடணும், பின்னாடி என்ன செய்யணும்? உப்பு. ஆ உப்பு சாப்பிட்றது ஒரு சுன்னத். புரிஞ்சா? அப்போ இதை ஃபாலோ பண்ணுவீங்களா? ம்.